Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். சங்கீதம் 40:2-3. பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார். அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று 5 பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆம், பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து கர்த்தர் நம்மை தூக்கி எடுக்கின்றார். நமது கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி வைக்கின்றார். நமது அடிகளை உறுதிப்படுத்துகின்றார். அது மட்டுமல்ல, தேவனை துதிக்கும் புது பாட்டை நம் வாயிலே தந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த 4 பெரிய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். எனக்கு பிரியமானவர்களே, வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை சாட்சியுள்ள வாழ்க்கையாய், கர்த்தரை உயர்த்துகின்ற வாழ்க்கையாய், பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் வீழ்ந்திருந்தாலும் நம்மை தூக்கி எடுத்து நம் கால்களை அவர் கன்மலையின் மேல் நிறுத்தி வைக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு பிரியமானவர்களே, இந்த உன்னத அனுபவத்தை இந்த வாழ்க்கையிலே நாம் பெற்று கர்த்தரை துதிக்கும் பாட்டை நாம் மற்றவர்களுக்கு அறிவிக்கும் பொழுது மற்ற மக்களும் கர்த்தரை நம்புவார்கள். இந்த சாட்சியுள்ள வாழ்க்கையை பெற நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்களை பயங்கரமான குழியில் நின்றும் உளையான சேற்று நின்றும் தூக்கி எடுத்ததற்காக நன்றி அப்பா. எங்கள் கால்களை கண்மலையின் மேல் நீர் உயர்த்தி நிறுத்தி வைத்திருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் அடிகளை உறுதிப்படுத்துகிறீர். அது மட்டுமல்ல, உம்மை துதிக்கும் துதிப்பாட்டை புதுப்பாட்டை எங்கள் வாயிலே தந்தருளி இருக்கிறீர். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்ற மக்களாய் நாங்கள் வாழ விரும்புகிறோம். எங்களுக்கு கிருபை தாரும். அப்பொழுது மற்றவர்கள் எங்கள் வாழ்க்கையை கண்டு பயந்து உம்மை அவர்கள் நம்புவார்கள். ஆம் கர்த்தாவே, மற்றவர்களை நாங்கள் உம்மண்டை நடத்த எங்கள் வாழ்க்கை சாட்சியுள்ள வாழ்க்கையாக அமைய எங்களுக்கு கிருபை தாரும். இம்மட்டும் காத்து வழிநடத்தினீர், இனியும் காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.